இங்க அர்ஜுனன்ற ஆளு அவனோட ஆஃபீஸ்ல மார்க்கெட்டிங் ஃபீல்டில் டாப் பொசிஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறதால எப்பவுமே பேசிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம யார் சொல்றதையும் கேட்காம அவன் சொல்றது மட்டும் தான் கரெக்ட்னு நினைக்கிறான். அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் டிசிஷனும் எடுக்கிறான். இது அவனோட பர்சனல் லைஃபை பாதிக்குது. அவனோட ஒய்ஃப் எவ்வளவு எடுத்து சொல்ல ட்ரை பண்ணியும் இவன் கேட்காதால அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால அவனோட ஒரே பொண்ணு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் இவன் கூட தங்குறா. இப்படி இருக்க ஒரு வாட்டி கிளைண்ட் கூட பேசிட்டு இருக்கும்போது பயங்கரமா இருமுறான். பார்த்தா ரத்த ரத்தமா வருது. உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறான். டாக்டர்ஸ் செக் பண்ணிட்டு அவனுக்கு கேன்சர்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் டாக்டர்ஸ் உடனே சர்ஜரி பண்ணணும்னு சொல்ல இவனுக்கு கோவம் வந்து அங்கிருந்து கிளம்பிறான். அப்புறம் வேற வழி இல்லாம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க கேன்சரால இவனோட தோற்றமே மாறிடுது. அப்புறம் அர்ஜுன் அவன் கிட்ட இருந்த ஒரே வீடை ஒய்ஃபுக்கு ஜீவாம்சமா கொடுத்துட்டு வாடகை வீடை தேட ஆரம்பிக்கிறான். இவனோட பொண்ணு இவன் கிட்ட அட்லீஸ்ட் கேப் போட்டாச்சும் ஸ்கூலுக்கு வாங்கன்னு சொல்றா. கம்பெனிலையும் இனிமே உங்களால இங்க ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஜாப் விட்டு அனுப்பிடுறாங்க. இந்த கேன்சர்னால ஒரு ஏழு தடவை சர்ஜரி பண்றான். அப்பமும் கேன்சர் குணமடையாததால இதுக்கு மேல சர்ஜரி பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணி அவனோட க்ளோஸா இருந்த எல்லாருக்கும் நன்றி கடிதம் எழுதி கூடவே கிஃப்ட்டும் அனுப்புறான். அதை பார்த்த ஒரு நர்ஸுக்கு இவன் மேல டவுட் வந்து இவனுக்கு கால் பண்றா. இவன் நான் ஒரு மலை மேல ஏறிட்டு இருக்கேன்னு சொல்ல அதுக்கு அந்த நர்ஸ் நீ எடுத்த முடிவு தப்பு, நீ சூசைட் பண்ணிக்கிட்டா உன்னை எல்லாரும் ஒரு ஃபெயிலியர் தான் சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. இருந்தும் இவன் விடாம போக அப்ப அங்க ஒரு ஆக்சிடென்ட்டை பாக்குறான். அதை பார்த்ததும் அவன் மனசு மாறி சூசைட் பண்ணாம திரும்பி வந்துடுறான். ஆனா அடுத்த சர்ஜரியில அவனோட மொத்த குடலையும் ரிமூவ் பண்ணணும்னு டாக்டர் சொல்ல மறுபடியும் சோகமாயிடுறான்.